நோய் பிணிகள் தீரவும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணவும், மன அமைதி பெறவும், ஆன்மீகத்தில் ஒரு முன்னேற்றத்தை அடைய தவத்திரு Annai Sagunthala அம்மையார் நடத்தும் ஒரு நாள் முத்திரை பயிற்சியில் இணைய கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளலாம் அல்லது குரூப்பில் இணையலாம்.
உத்தராயணம் தட்சிணாயனம் அப்படிங்கிறது உங்கள் உடம்புக்குள்ளேயே இப்போ நீங்கள் வந்து கிரிவல முத்திரை அதெல்லாம் பண்ணுறீங்களா குழந்தைங்களா? ஜீவன் வந்து பரமனை சுற்றி வரக்கூடியது, அது வாசி உருவத்தில் சுற்றி வரக்கூடியது. அப்படி சுற்றி வரும்போது அந்த அந்த உயிர், அதாவது சூரியன் வந்து பூமியை சுற்றும் போது எப்படி பூமி வந்து சூரியனை, அப்படிதானே பூமி தானே சூரியனை சுற்றுது. அப்படி சுற்றி வரும்போது ஒரு காலகட்டத்தில் நான்கு இடங்கள்ல அந்த அந்த சுற்றி வரும் பாதையில் நான்கு இடங்கள்ல அது ஸ்டக் ஆகுது. மிகுந்த ஒரு மூன்று நாலு டிகிரிக்கு மேலே அது ஸ்டக் ஆகி நிற்கக்கூடியது உத்தராயணத்திலும் தட்சிணாயணத்திலும். அதாவது ஆடி ஒன்றாம் தேதியும் தை ஒன்றாம் தேதியும். அதை வந்து ஆடி மாத பிறப்பு தை மாத பிறப்பு இரண்டையும் மிக விசேஷமாக கொண்டாடுவார்கள். தொண்ணூறு சதம் தொண்ணூற்றி ஒன்பது சதம் ஆடி மாதம் என்ன கிழமை அன்னைக்கு பிறக்குதோ அதே தான் தை மாதமும் பிறக்கும் இல்லைங்களா? தொண்ணூற்றி ஒன்பது சதம். இந்த லீப் வருடம்னு ஒரு கணக்கு வச்சுருக்காங்கல்ல, அதுல கொஞ்சம் மாறுமே தவிர மீதி நாளைக்கு, இப்போ நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு புதன் புதன்கிழமைன்னா பொங்கலும் புதன்கிழமை தான் வரும். தொண்ணூத்தொம்பது சதம், ஒரு சதம் மாறுவதற்கு ஏது. சரி, அப்படி இருக்கட்டும். அப்போ இந்த வாசி நிலையில் நீங்கள் உங்க உங்களுடைய ஏற்றத்தாழ்வுகளை, இப்போ நான் அதை நினச்சி தான் எனக்கு செய்தி வந்ததோ என்னமோ எனக்கு அது தெரியல குழந்தைங்களா. இன்றைய செய்தியில கூட முதல் பகுதியை கூட நீங்கள் கட் பண்ணி போடலாம், இது கூட ஒட்டி வச்சு இதுக்கு அடுத்து போடும். அதாவது இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய வாசி நிலையை நீங்கள் கவனித்து இதில் வந்து உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயணம், தெற்கு நோக்கிய பயணம் அப்படிங்கிறது தட்சிணாயணம், வடக்கு நோக்கிய பயணம் அப்படிங்கிறது உத்தராயணம். ஒவ்வொரு ஆன்மாவும் வடக்கு நோக்கி பயணிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளுடைய வாசி யோகத்தின்படி வடக்கு தெற்கு இவைகள் காரண காரியம் கிடையாது. ஆனால் என்ன உண்டு அப்படின்னா, அதிநுட்பமான முறையில் நம்ம வாசி கருத்தை நாம் நுகர்வதற்கு இந்த பூமியினுடைய சுற்றுப்பாதையில் ஒரு, நான் உங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் சொல்றேன், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு செகண்ட் அல்லது இரண்டு செகண்ட் நீங்கள் அதை உணர்வதற்கான சாத்தியக்கூறுகளும் காரியக்கூறுகளும் உங்க உடம்புல நடந்துகிட்டு இருக்கும். ஆனா நம்ம பராக்கில மனதை மேய விட்டுட்டு அங்கங்க போயிடும். இப்போ உங்களுக்கு எட்டு மணி நேரம் நீங்க பயணிங்க அப்படின்னு சொன்னதே, ஏதேனும் ஒரு நொடியில அந்த பாதையில நீங்க பயணிக்கும் போது அந்த பேருணர்வு உங்களுக்கு உச்சந்தலை வழியாக உள்ளே போவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய உண்டு. அதுல இந்த இந்த பூமியினுடைய சுழற்சி மாற்றத்தினால் இவைகள் நடப்பதற்கு மிகுந்த இது உண்டு. அதனால ஆடி மாதம் நீங்கள் வந்து பராக்கில் போகாதீங்க. உங்களுக்குள்ளேயே நீங்கள் உங்களுடைய வாசியை நீங்கள் காமிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய உயர்நிலையை நீங்கள் உணரலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு சான்று குழந்தைங்களா. இந்த ஆடி மாதத்தில் ஆடி அமாவாசைக்கு ஒரு சிறப்பு உண்டு, ஆடி வெள்ளிக்கு ஒரு சிறப்பு உண்டு, ஆடி கிருத்திகைக்கு ஒரு சிறப்பு உண்டு, ஆடி செவ்வாய்க்கு ஒரு சிறப்பு உண்டு. அதில் நான் வந்து ஆடி செவ்வாய் பற்றி நான் இன்னைக்கு உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த ஆடி செவ்வாயில் பெண்கள் நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. செவ்வாய் என்பது மங்களகாரகன் அப்படின்னு ஒரு பேர். இந்த மங்களகாரகன் வந்து மங்களமாக இருந்தால் நம்ம எல்லாரும் மாங்கல்யத்தோடும் பலமாக மாங்கல்ய பலத்தோடு எல்லாரும் இருப்போம். அப்படி மாங்கல்ய பலம் பெறுவதற்கு நம்ம ஔவை அம்மாவை நோக்கி ஒரு நோன்பு இருப்பாங்க. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில், அதாவது பாண்டி நாடாக முதல்ல இருக்கும்போது மதுரை, ராமநாதபுரம், கன்னியாகுமரி இது மூன்றும் இணைந்து இருக்கும்போது ஒரு விரதம் இருப்பாங்க குழந்தைங்களா. அதுக்கு பேர் அவ்வை விரதம் இருக்கிறது, இல்லாட்டி அவ்வை நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அவ்வை நோன்புல யாரேனும் ஒருத்தர் வீட்டில், ரொம்ப பெரியாசையெல்லாம் ஒன்றும் கிடையாது, யாரேனும் ஒரு ஒரு வீட்டில் அந்த மணல், நம்ம குளத்து மணல் இருப்பாருங்க, குளத்து மணல்ல ஒரு அந்த சேர் சகதியாக இருக்கக்கூடியதை எடுத்துட்டு வந்து கெட்டியாக பிடிச்சி அதை வந்து ஒரு திருமேனி மாதிரி, லிங்க திருமேனி மாதிரி வச்சுருவாங்க. வச்சு அதுக்கு வந்து மஞ்சள், மஞ்சனை அப்படின்னு ஒன்று வைப்பாங்க. மஞ்சனைங்கிறது மஞ்சளில் விளக்கெண்ணெய் போட்டு சோடாக்காரம் போட்டு அதை ஒரு சோப்பு கலரில் ஆக்கி வச்சுருப்பாங்க. அது பேர் மஞ்சனைன்னு பேர். அந்த மஞ்சனையை வந்து இந்த அம்மன் போட்ட பிள்ளைங்க திருமேனிலெல்லாம் அப்படி வட்ட வட்டமாக வச்சு விட்டா அந்த காயம் தழும்புகள் எதுவுமே பதியாது. அந்த மாதிரி அதெல்லாம் விற்பாங்க. அதை வச்சு அதை பூசி விட்டுருவாங்க. அப்படி பூச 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 நாலொரு மேனி பொழுதொரு வண்ணமாக அவங்க இந்த விரதம் வந்து மூணு ஒரு வருஷத்துல மூன்று மாதம் இருப்பாங்க. ரொம்ப ரேராக மாதத்துக்கு ஒரு செவ்வாய்க்கிழமை நோன்பு இருப்பாங்க. அப்படி மாதிரி இருக்கிறதுல அந்த அப்படி மா வாரத்துக்கு மாதத்துக்கு ஒன்று எடுத்தாலும் சரி, வருஷத்துக்கு மூன்று முறை, அதாவது அயத்தால் ஆடி தப்புனால் தை மறந்தால் மாசி மூன்று இது இருப்பாங்க. செவ்வாய்க்கிழமை தவறாம அந்த கொழுக்கட்டை செய்வாங்க. அப்படி கொழுக்கட்டை செய்யும்போது இழந்த சொத்துக்களை பெறுபவர்கள் யார் அப்படின்னு அதுல ஒரு கதை வரும். கணவன் மனைவி சண்டையிட்டு கொண்டு சேர்ந்தவர்கள் யார் அப்படின்னு அதுல ஒரு கதை வரும். அப்புறம் பெற்றோர்களை பிரிந்த பிள்ளைங்கள் சேர்வது எப்படி அப்படின்னு அதுல ஒரு கதை வரும். இப்படி நிறைய அதுல சின்ன சின்ன ஒரே கதை தான், சின்ன சின்ன பாயிண்டுகள் எல்லாமே வரும். அதை எல்லாம் அவங்க சொல்லுவாங்க. ஔவையார் பழக்கத்தை இருக்கிறவங்க எப்போ நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு தான் அதை தொடங்குவாங்க. பெண்களை வந்து பெண்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய விரதம் அது. ஆண்களை அதில் தலையிட மாட்டாங்க. ஆண்கள்லாம் தூங்க போக சொல்லிட்டு பெண்கள் மட்டும் இருந்து கூடி இந்த கொழுக்கட்டை செஞ்சு, அது நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் சின்ன வயசுல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல பெண்களுக்குன்னு சத்து உணவு எதுவும் கிடையாது. அப்போ இந்த தேங்காய், இந்த கைக்குத்தல் அரிசி, கைக்கு திரிச்ச அந்த மாவு, அந்த கொழுக்கட்டை, அந்த தண்ணி ஒன்றையுமே வேணும் பண்ண மாட்டாங்க கண்ணு. அத்தனையும் இந்த பெர்பரி அப்படிங்கக்கூடிய ஒரு நோய்க்கான மருந்துகள் அனைத்தும் அதில் இருக்கு. பெர்பரினா என்ன? பெர்பரினா வேற ஒன்றும் இல்லை, சத்து குறைவு தான் பெர்பரி. அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி ஒரு நோன்பு இந்த ஔவையார் நோன்பு அதில் இருப்பாங்க. அப்புறம் வந்து அதில் ஒரு தீபம், எல்லாருக்கும் கொழுக்கட்டை செஞ்ச மாவை வந்து அந்த யார் சாமி வச்சிருக்காங்கன்னா அந்த வீட்டில் உள்ளவங்க கொழுக்கட்டை மாவை பிசைஞ்சு கொடுப்பாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அதை அப்படியே பிரித்து கொடுப்பாங்க. வெந்நீரை கொதிக்க வச்சு இதில் அள்ளி போடுவாங்க. அப்படியே அரைச்சி அரைச்சி திரும்ப வச்சு அவங்கவுங்க கொண்டு போன பாத்திரத்தில் கொழுக்கட்டை எடுத்து வச்சுக்குவாங்க. உள்ளே ஒரு விளக்கு ஏற்றி வைப்பாங்க. அந்த விளக்குக்கு வந்து தீபம் போட்டு எரிப்பாங்க. அந்த விளக்கை வந்து அங் அங்கே வச்சே சாப்பிடணும். யார் அங்கே போகிறாங்களோ பல் தேய்க்கிறாங்க அதெல்லாம் ஒரு மேட்ரு இல்லை கண்ணு. அவங்க வீட்டை போகிறவங்க சும்மா எல்லாரும் நல்லா நடக்கும், அதெல்லாம் நம்ம ஒன்றும் கண்டுக்க வேண்டாம். அதெல்லாம் யார் வேணாலும் அந்த விளக்கை வீட்டுக்கு போட்டு போகிறதுக்கு அவங்க விட மாட்டாங்க. அப்படியே எனக்கு சாப்பிடவே முடியாது, நான் சாப்பிட மாட்டேன்னு பிடிவாதம் பிடிக்கிறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு அதை பிச்சு பிச்சு போட்டு முழு விளக்காக எடுத்துட்டு போக அனுமதிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த திருவிளக்கு உங்களுக்குள்ள போய் ஒரு வேடிக்கை செய்யணும். அதை கொண்டுட்டு போகும்போது எப்பவுமே பிரசாதம், நான் ஏற்கனவே கருட வாக்கியானத்துல சொல்லியிருக்கேன், பிரசாதத்தை வச்ச உடனே ஆஹ் இவர் வந்து காகம் வந்து அதை கொட்டி விட ஆஹ் பாம்புகள் கடைசி நக்கதான் சொல்லியிருக்கேன்ல, கருட வாக்கியானம் சொல்லியிருக்கேனா? அதனால வந்து பிரசாதம் கையில வாங்கினோடனே வாயில போட்டணும் குழந்தைங்களாம், அதை முடிச்சு வைக்கக்கூடாது. அதுதான் பிரசாதத்தினுடைய மையம். பிரசாதத்தை கையில தான் வாங்கணும், அதுக்கு தட்டு இலை அது தேவையில்லை. கையில வாங்கி உடனே வாயில போடணும். பிரசாதம் எச்சி படக்கூடாது அப்படின்லாம் இருக்கு. சரி, இது மாதிரி வந்து அந்த விரதம் இருப்பாங்க. மஞ்சள் மஞ்சனை அப்படிங்கிறது அந்த சுவாமிக்கு காணிக்கையாக எடுத்துட்டு போவாங்க. எண்ணெய் நல்லெண்ணெய் காணிக்கையாக கொண்டு போவாங்க. மஞ்சனையை எண்ணெயை தொட்டு தொட்டு அப்படியே பூசி சாமி. போன வருஷம் இந்த இவ்வளோ தான் இருக்கும், இந்த வருஷம் இவ்வளோ பெருசு வந்துடும். ஒரு மூணு மூணு செவ்வாய்க்கிழமை அங்கே எடுத்து அப்படியே பூசி பூசி அப்படி வளர்த்துவாங்க. என் வீட்டு அம்மா வளர்றோம், என் வீட்டு அம்மா வளர்றாங்க. கண்ணு தெரியாதவங்களாம் அவங்களுக்கு கண் மலர்னு ஒன்று வாங்கி கொண்டு கொடுப்பாங்க, மாங்கல்யம் வாங்கி கொண்டு கொடுப்பாங்க. எந்த உறுப்புகள் கலவையில் உள்ளதோ அந்த உறுப்புகளுக்கான அணிகலன்கள் போட்டு சாத்துவாங்க அந்த அம்பா மேல. அப்படி எல்லா விதமான இது எல்லாருக்கும் நடக்கும் குழந்தைங்களா. என்ன நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை. அவ்வையம்மா பேர்ல அந்த ஔவையார் நோன்பு அப்படின்னு நோன்பு எடுப்பாங்க.
ரொம்ப பவித்திரமான நோன்பு. ஆடி செவ்வாய் அன்றைக்கு அதை இருப்பாங்க. அந்த நாலு செவ்வாயோ அஞ்சு செவ்வாயோ அந்த வழிபாடு நடக்கும். ஆடி மாதம் எல்லாரும் அவங்கவுங்க தெருவில் உள்ளவங்கெல்லாம் போய் அந்த வீடுகளில் போய் அரிசி இதெல்லாம் கொண்டு கொடுத்துட்டு அங்கேயே இருந்து அவங்க செய்யும் வரைக்கும் இருந்துட்டு அப்புறம் இவங்க எல்லாருமே விறகு எல்லாமே இவங்க கொண்டுட்டு போகணும் குழந்தைங்கள. நான் வேற போகணும்னா நான் வந்து ரெண்டு பக்கம் அரிசி எடுத்துட்டு போனேன்னா நான் பத்து விறகு கொண்டுட்டு போகணும். ஏன்னா அவ்வளவு அடிமட்டத்தில் இருக்கவங்க வீட்டில் தான் அந்த சுவாமியை நிலைச்சி நிற்பா. ப பணக்காரங்க வீட்டிலலாம் வந்து நின்று தான் நான் பார்க்கவே இல்லை. என் நம்ம தெருவில் மட்டும் ஒரு இருபத்தோரு வீட்டில் இருந்தது பார்த்துருக்கேன். எல்லா வீடுமே குடிசை வீடு தான். அந்த காலத்தில் அதான் இருந்தது, அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் சொல்கிறேன், அது மாதிரி தான் இருந்தது. அப்படி வழிபாடு செய்வாங்க. ஆடி செவ்வாய்க்கு மங்களகாரகன் அப்படின்னு பேர். மங்களம் தருவதற்காக வேண்டி ஆடி செவ்வாய் எல்லா சக்தி பீடங்களையும் கொண்டாடுவாங்க குழந்தைங்கள. ஆடி செவ்வாய்னா கூட்டம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த எல்லாராலும் எல்லா காலத்திலும் கொண்டாட முடியாது. ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினர் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் விடியற்காலம்னா குளிப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, திருக்கோயில் போயிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் சமைப்பாங்க, அப்புறம் ஆசாரமா இருப்பாங்க, சாயங்காலம் குளிப்பாங்க, சாமி கும்பிட திருக்கோயில் போயிட்டு வருவாங்க. அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு அவங்க வேலை உடல் உழைப்பு அது இது கிடையாது. இதுதான் அவங்களுக்கு உழைப்பு, பஜனை கூத்து. நம்ம பிள்ளைங்க களை வெட்ட போகணும், முளை வெட்ட போகணும், வேலை இது போகணும், என்னென்னமோ பண்ண போகணும். அதோடு இறைவனையும் நினைப்போம். அதுக்கான சம்பிரதாயமாக இது வைத்திருக்கலாம் ஆடி செவ்வாய்ங்கிறது. அதனால எல்லா நான் பிராமணங்களும் நல்லா மஞ்சள் பூசி நெத்தி நிறைய மஞ்சள் அப்பி அதுல இவ்வளவு பெரிய பொட்டு வச்சு பார்த்தீங்கன்னா திரு அடைக்க என்ன நான் என்ன இவ்வளவு காலத்துக்கும் இப்ப நிறைய பேர் மாறிட்டாங்க வச்சுக்கலாம். அத்தனை பேர் முகமும் அப்படி மங்கள சின்னமா அப்படி இருக்குங்க. ஆடி செவ்வாய் அப்படின்னு கூடியது அவ்வளவு பவித்திரமானது, எல்லாரும் வணங்கக்கூடியது. எல்லா திருக்கோயிலும் கூழ் காய்ச்சி விடுவாங்க குழந்தைங்களாம். அந்த கூழ் எதுக்கு காய்ச்சி விடுறாங்கன்னா நோயற்ற வாழ்வில் வாழணும் அப்படின்னு இருக்காங்க. எல்லாம் அஞ்சு அஞ்சு வாரம் இருந்ததுன்னா அஞ்சு வாரமும் கூழ் காய்ச்சி விடுவாங்க. அந்த அந்த கூழ்லே கண்ணு எல்லா விதமான சத்து பொருளையும் போட்டுருவாங்க. இது காணம், தோரம், உளுந்து, இல்லை காணம், அப்புறம் வந்து பாசிப்பருப்பு, பெரும்பயிறு, எள்ளு, அது எல்லாம் போட்டு ஒரு கூழாக காய்ச்சிடுவாங்க குழந்தைங்களாம். காய்ச்சி அதில் இனிப்பு போட்டு கொடுப்பாங்க, உப்பு போட்டும் கொடுப்பாங்க. சில தேவதைகளுக்கு கருவாடும் முருங்கைக்கீரையும் கொடுப்பாங்க. கருவாடும் முருங்கைக்கீரை சில தேவதைகளுக்கு வெறுமனே முருங்கைக்கீரை மட்டும் வச்சு கொடுப்பாங்க. சில தேவதைகளுக்கு வெறும் வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி அந்த ஆணையம் ஆணையம்னா என்னமோ அதை சொல்லுவாங்க, ஆனா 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 ஆனாங்காய்ச்சி சொல்லுவாங்க. அது கூட புத்தியில் எட்டலை, ஆனாங்காய்ச்சி அது உள்ள கட் பண்ணி போட்டு அதை விநியோகம் பண்ணுவாங்க. எத்தனை உடல் எரிச்சல் இருந்தாலும் அதில் அது கேட்கும்.
எத்தனை உடல் எரிச்சல், வயிற்றெரிச்சல், யூரிக் ஆசிட் பிரச்சனை, யூரினரி ட்ராக்ல பிரச்சனை, எந்த இன்ஃபெக்ஷனுக்கும் மருந்தா இருக்கு குழந்தைங்கள. நான் நடைமுறையில் பார்த்துட்டேன் இந்த கஞ்சி. அது மாதிரி அதில் இப்படி வந்து வெவ்வேறுபட்டவர்கள் இந்த சமுதாய வாரியாக கருவாடு வச்சு கும்பிடுறவங்க, முருங்கைக்கீரை வச்சு கும்பிடுறவங்க அது ஒரு பிரிவினர், வெறுமனை வெங்காயம் போட்டு கும்பிடுறவங்க அது ஒரு பிரிவினர், வெறுமனை கருப்பட்டி போட்டு கும்பிடுறவங்க அது ஒரு பிரிவினர். ஆனால் நம்ம தொழில வந்து இவ்வளவு நடக்கும். கருவாட்டு குழம்பை தவிர இது எல்லா பிரசாதமும் எனக்கு வந்து சேரும் குழந்தைங்களா. அவங்க எல்லாருக்கும் எனக்கு வந்து எனக்கு படையல் போடுறதாக ஒரு நினப்பு, ஒரு மண் கலையத்தில் வச்சு எந்த சமுதாயமா இருந்தாலும் எனக்கு வந்து சேர்ந்து குழந்தைங்க. கருவாடு மட்டும் கொண்டுட்டு வர மாட்டாங்க. கொண்டு வந்தாலும் அதை பத்தி ஒண்ணு நினைக்க போறதுல வச்சுக்கலாம். ஆஹ் ஏதாவது அதை அவமரியாதைப்படுத்தக்கூடாது. பிரசாதத்தை வந்து எனக்கு அவமரியாதைப்படுத்துறது எனக்கு சுத்தமா பிடிக்காது குழந்தைங்களா. அதனால நான் அவங்ககிட்டயே மன்னிப்பு கேட்டுக்குவேன். இந்த பாருங்கம்மா, பிரசாதம் நம்ம வீட்டுல வேற யாரும் சாப்பிட்டாலும் கொடுக்கலாம், ஒண்ணும் இல்லாம எப்படி நான் வாங்கி வைக்க முடியும்? அதனால நீ என்ன கொண்டாந்து கொடுக்கனாலும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு எல்லாரும் விளக்கு நம்ம கொண்டாந்து வச்சுட்டு போவாங்க குழந்தைங்களா. அதனால இந்த ஆடி செவ்வாயினுடைய அந்த பிரசாதம் வந்து அப்புறம் வந்து அந்த கோயிலில் போய் கலந்துக்க முடியாதவங்களாம் மறுநாள் காலையில வந்து என்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. உம் அம்மா எங்களுக்கு கொடுங்க, நானும் ரொம்ப மனநிறைவோடு கொடுப்பேன். அப்படி மிக சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசைக்கு ஒரு சிறப்பு இருக்கு, ஆடி வெள்ளிக்கு ஒரு சிறப்பு இருக்கு, ஆடி கிருத்திகைக்கு ஒரு சிறப்பு இருக்கு. எல்லாமே அந்தந்த நாட்கள்ல நாம பதிவு பண்ணிக்கலாம். இப்போ ஆடி மாதம் நாளைக்கு பிறப்பு பாருங்க. அப்ப நீங்க உங்க வாசியை நோட்டம் பண்றதுக்கு ஒரு சால சிறந்த நாள் அப்படிங்கிறதுனால நீங்க காலையில மந்திரங்கள் சொல்லிட்டு இருக்கும்போதே வாசியோடு பயணிங்க, மனத்தோடு பயணிங்க. சரியாம்மா? திருவருள் கூட்டி வைக்க நான் கும்பகத்தை பற்றி வெள்ளிக்கிழமை சொல்றேன். அன்னைக்கு தானே நீங்க ஏதோ ஒன்று சொல்லணும்னு சொன்னீங்க. ஆடி வெள்ளியும் தான் எங்களுக்கு. நாங்கள் வந்து உத்தராயண புண்ணியத்துலேருந்து தட்சிணாயன புண்ணியத்துக்கு போகிறோம் ஐயா. எங்கள் வாசியை வந்து எந்த பாதையில நீ டைரக்ட் பண்ண முடியுமோ அந்த பாதையில எங்களுக்கு டைரக்ட் பண்ணிவிடு அப்படின்னு ஒரு விண்ணப்பமாக வச்சுக்கிட்டு வெள்ளிக்கிழமை பார்ப்போம் குழந்தைங்களா. இப்போ வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு யாரோ இனிஷியேஷன் கேட்டாங்க, அதுவும் கொடுத்துக்கலாம். திருவருள் கூட்டி விட்டு நம்ம அதை பார்க்கலாம். அப்போ இன்னைக்கு வந்து ஆடி மாதத்தினுடைய நுட்பங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ஆடி மாத பிறப்புக்கு நீங்கள் என்ன செய்யணும், திருக்கோயில் வழிபாடு, அப்புறம் மஞ்சள் குங்குமம் கொடுக்குறது ரொம்ப விசேஷம் நண்பர்களா. சுமங்கலிகளுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். அப்புறம் வந்து பிளவுஸ் துணி வச்சு கொடுங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா தையக்கூலி இரநூறுவா கேட்காங்க. நீங்கள் வாங்குற பிளவுஸ் துணி முப்பது ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குறீங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வேஸ்ட் பொருளாகிறாங்க. ஆ ஒருத்தர் நான் நம்ம இதுலலாம் நூற்றம்பது ரூபாய்க்கு ஒரு பிளவுஸ் துணி எடுத்து கொடுப்போங்க. எனக்கு கும்பத்தில் போடுறது ஒரு மீட்டர் மேக்ஸிமம் எல்லாரும் ஒரு மீட்டருக்குள்ளே தான் போடுவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை.
அப்படி மாதிரி அம்மாதிரி நீங்கள் செய்கிறதானா நல்லா நல்ல வஸ்திரமாக எல்லாரும் தையக்கூலி இரநூறுவா கொடுத்து தைக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படி கொடுக்கணுமோ அது மாதிரி கொடுக்கணும்னா ரொம்ப விசேஷம். நமக்கு முடிஞ்சது அண்ணன் இப்போ இரநூத்தம்பது ரூபாய்க்கு புடவைகள்லாம் கூட கொடுத்து உங்களுக்கு முடிஞ்சது தகுந்த பாத்திரத்திற்கு கொடுங்க குழந்தைங்களாம். திருவருள் கூட்டிவிட்டு இந்த பதிவை நம்ம இதோடு நிறைவு பண்ணிப்போம். ஆடி சம்பந்தமான நிகழ்வுகளை அடுத்தடுத்த நாட்களில் நம்ம பார்ப்போம். சரியாக்கா? நாளைக்கு வந்து இதை ஆஃப் பண்ணிடுவீங்க. நாளைக்கு வந்து எங்கள் ஏரியாவில் kadayanallur இல் நான்வெஜ் சாப்பிட்ற குடும்பம், நான்வெஜ் சாப்பிடாத குடும்பம்னு ரெண்டு பிரிவு இருக்காங்க. நான்வெஜ் சாப்பிட்ற குடும்பத்தில் விடியற்காலம் இட்லிக்கு அல்லது இடியப்பத்துக்கு மட்டன். சரியா? ஆடி ஒன்றாம் தேதி மத்தியானம் சிக்கன், இரவு மீன் குழந்தைங்க நான்வெஜ் சாப்பிட்றது. நான்வெஜ் சாப்பிடாத வீட்டில் சக்கரை பொங்கல், வடை, சாப்பாடு, சாம்பார் வச்சு சாப்பாடு. இப்போ நான் உங்களுக்கு நாளைக்கு கொஞ்சம் சக்கரை பொங்கலும் என்ன போட போகிறோம், ஆ போண்டா ஏதாவது ஒன்று போட போகிறேன். என் பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்கும் ஆடி ஒன்று ஆடி ஒன்று செலிப்ரேஷன்னா லேசாக நினைக்காதீங்க. உங்கள் ஏரியாவில் ஏதாவது உண்டாக்கணும். என்னப்பா?
ஆத்துல ஆத்துல குளிச்சுட்டு வருவாங்க.
ம் ஆத்துலையா? விடிஞ்ச பிறகு போய் குளிக்கலாம் நல்லா.
எங்க ஊர் சைடு முப்பி சொல்லுவாங்க.
ஆ என்னப்பா?
முப்பி பணியாரம் வீட்டுக்கு வீடு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஓ ஆமா, இங்க சாந்தி ஊர்ல கூட ஏதோ தேங்காய் புள்ள என்னத்தையோ ஒண்ணு போட்டு ஆடி ஒன்னாம் தேதி தேங்காய் கண்ணை குடஞ்சிட்டு அது உள்ள பொரிகடலை, எள்ளு, கருப்பட்டி எல்லாம் போட்டு குத்தி அதை திரும்ப ஒரு சீல் போட்டு மூடி அவங்க வீட்டில் சுடுவாங்க. தேங்காய் சுடுறது அதுக்கு என்ன பேர் சொல்லுவாங்களோ எனக்கு தெரியாது. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பழக்கம். ஆ
எங்க ஊர்லயும் சொல்லுவாங்க.
உங்க சாந்தி ஊர்லேயும் சுடுவாங்க. நம்ம ஊர்ல இதுதான். நம்ம ஊர்ல இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கேட்டகரி, இங்க ஒரு கேட்டகரி, ரெண்டு கேட்டகரி. நம்ம ஊர்ல சக்கரை பொங்கலும் எந்த இதுக்கும் கூட நான் கேசரியே செய்ய மாட்டேங்க. அந்த ட்ரெடிஷனல் தான். விளக்கு முன்னால் வைக்கிறதுனா கட்டாயம் சக்கரை பொங்கல் தான். அம்மா சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்களா குழந்தைங்களா? இல்லையா? நாளைக்கு எடுத்துடலாம்டா, விடுங்க. குறைய வேணுமா நிறைய வேணுமா? சரி வச்சிடலாம். காலையில உங்களுக்கு சக்கரை பொங்கல் வச்சிடறேன். சரியா? சக்கரை பொங்கல் வச்சு போண்டா போட்டு, போண்டா போட்டுருமா? ஆ போண்டா போட்டாலும் சரி, பஜ்ஜி போட்டாலும் சரி, உங்கள் இஷ்டம் குழந்தைங்களா. எனக்கு அனுமதி கொடுத்தா பஜ்ஜி அம்மா ஐம்பது பஜ்ஜி கூட சாப்பிடுவேன், என் வயிற்றுல இடம் இல்லை. ஆனால் அனுமதி கொடுத்தா சாப்பிடுவேன் குழந்தைங்களா, அனுமதிக்கலைன்னா விட்டுருவேன், அவ்வளோதான். சரியா? ஆனால் நாளைக்கு ஏதோ ஒன்று உண்டு, எது எம்பெருமான் திருமுறை சம்பந்தமா நடக்கும். சரியாப்பா? ரைட். இப்போ நம்ம வந்து கிளம்புறோம்.
ஒரு கொஸ்டின்மா, ஆடி மாசம் நல்ல காரியம் எல்லாம் செய்யக்கூடாதுங்களா?
ஆமா, ஆடி மாசம் நல்ல காரியம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு காரணங்கள்னு முழுமையான இந்த இப்ப வாசி சொல்றோம்லப்பா, அந்த முழுமையான அந்த வாசியில் நமது கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆஹ் ஆடி மாதம் வந்து இப்ப நல்ல காரியம் செஞ்சேன்னா இப்ப கருவாடு மீன் கடலை குதிரை இதெல்லாம் தின்னுட்டு எப்படி எப்படி இப்ப வாசியை செலுத்த முடியும்? புரிஞ்சுச்சா?